உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கருமமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றார். அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், தும்பைப்பூ, செம்பருத்தி மலர், சங்கு புஷ்பம், எருக்கம்பூ, மாவிலை, அருகம்புல், வில்வ இலை ஆகியவை விநாயகரை அர்ச்சனை செய்யவும் மாலையாக அணிவிக்கவும் மிகவும் உகந்தவையாக கருதப்படுகிறது. அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளையும் இன்பங்களையும் தாராளமாக பெறலாம் என்பதே இதனுடைய கருத்தாகும். அன்பர்கள் இதை மனதில் நினைத்து கொண்டு அவரை தொடர்ந்து வழிபட்டால் அற்புதமான பலன்கள் வாழ்க்கையிலே கிடைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 17/7/2025, கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஆடி முதலாவது தேதி. இன்று ஆடி மாதம் பிறப்பு. ஸ்ரீரங்கம் நம்பெருமான் புறப்பாடு, சுவாமிமலை முருகன் தங்க கவசம், வைரவேல் தரிசனம், திருப்பதி ஏழுமலையானின் மலரங்கி சேவை, சூன்ய திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, பிறகு 12:15 1:15 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. குளிகை மதியம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. திதி சப்தமி மாலை 6:33 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் ரேவதி, நள்ளிரவு கடந்து அதிகாலை 3:29 வரை. யோகம் சித்த அமிர்த யோகம், சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரம் உத்திரம்.
சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி சிம்ம ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பிள்ளைகள் ஊனத்துடன் பிறக்காதிருக்க வழி. பிள்ளை செல்வம் என்பது இறைவன் அளிக்கும் வரம். தவமிருந்து பிள்ளைகளை பெறும் பெற்றோர்கள் குழந்தைக்கு ஏதாவது குறை இருப்பதாக அறிய வரும் பொழுது மனம் தளர்ந்து போவார்கள். அதை தவிர்க்க எளிய வழி இருக்கிறது. ஒருவருடைய ஜாதகத்தில் ஐந்தாவது இடத்தை கொண்டு பிறக்கின்ற குழந்தை உடல் ஊனத்துடன் அல்லது வேறு ஏதாவது குறையுடன் பிறக்குமா என்பதை அறியலாம். இது மாதிரியான குழந்தைகள் ஏன் பிறக்கின்றன என்று நாம் சற்று யோசிக்க வேண்டும். பொருத்தம் பார்க்கும் பொழுது ஐந்தாம் இடத்தை நன்கு ஆராய்ச்சி செய்ய வேண்டும். அதுபோல நாடி பொருத்தம் பார்க்கின்ற பொழுது ஒரே நாடியில் வருவதை தவிர்க்க வேண்டும். மணமக்களுக்கு நாடி மாறி வந்தால் உடல் ஊனமுள்ள பிள்ளைகள் பிறக்காது. இரண்டாம் அதிபதி புதனோடு சேர்ந்து லக்னத்திலோ அல்லது மூன்றாம் இடத்திலோ அல்லது ஆறாம் இடத்திலோ அல்லது எட்டாம் இடத்திலோ இருந்தார் இது மாதிரியான அமைப்புடைய ஜாதகர் பெரும்பாலும் ஊமையாகவே இருப்பார். சுபகிரகங்கள் இந்த கிரக நிலையை பார்த்தால் திக்கி திக்கி பேசும் நிலைமையை கொண்டிருப்பார்கள். லக்னாதிபதி மூன்றாம் இடத்து அதிபதியும் சேர்ந்து ஆறாம் இடத்திலோ அல்லது எட்டாம் இடத்திலோ இருந்தால் ஜாதகர் ஊமையாய் இருப்பார். லக்னாதிபதி சுக்கிரனும் சேர்ந்து மறைவு ஸ்தானமான ஆறாம் இடத்திலோ அல்லது எட்டாம் இடத்திலோ அல்லது 12ஆம் இடத்திலோ பிறந்த ஜாதகர் வாய் பேசாதவராய் இருப்பார். இந்த அமைப்பை உடையவர்கள் புதன் பலம் குறைந்திருந்தாலும் முன்னர் கூறியது போல அந்த ஜாதகர் ஊமையாகவே இருப்பார் என்பது ஜோதிட விதியாகும். 3, 5, 9, 11ஆம் ஸ்தானங்கள் சுபகிரகங்கள் பார்க்காமல் பாவகிரகங்கள் மட்டும் பார்த்தால் இந்த அமைப்பை உடையவர்கள் செவிடராக இருப்பார். பொதுவாக ஆறாம் இடத்திலோ எட்டாம் இடத்திலோ 12ஆம் இடத்திலோ சுக்கிரன் இருந்து சுபகிரகங்களுடைய பார்வை இல்லாமல் இருந்தால் அந்த ஜாதகர் இடையிலே குருடராக வாய்ப்பு உண்டு, அல்லது கண் பார்வையில் கோளாறு உண்டாகக்கூடும். எனவே நேத்திரக்காரக கிரகம் என்று அழைக்கப்படுகின்ற சுக்கிரன் நல்ல நிலையில் இருந்தால்தான் பார்வையிலே கோளாறு இல்லாமல் இருக்கும். இரண்டாம் இடமும் நேத்திர ஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஸ்தானமும் இந்த ஸ்தானத்தின் அதிபதியும் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். காரக கிரகமும் ஸ்தானாதிபதியும் கெட்டிருந்தால் பார்வையற்றவர்கள் என்று அறியலாம். இதற்கு உண்டான பரிகாரம், பிறந்த குழந்தையை அங்கவீனமாய் பார்ப்பதை விட அதற்கு முன்னரே பொருத்தம் பார்க்கும் பொழுது நாடி பொருத்தம் பார்ப்பது முக்கியம். அந்த பொருத்தத்திலே ஆணுக்கும் பெண்ணுக்கும் நாடி பொருத்தம் மாறி வர வேண்டும். குறிப்பாக இருவரும் மத்திய நாடியில் வந்தால் மேற்கூறிய நிலையில் குழந்தைகள் பிறக்கும். எனவே உடல் ஊனமுற்ற பிள்ளைகளை மணமக்களுக்கு பிறக்காமல் இருக்க ஒரே வழி நாடி பொருத்தம் உள்ளவர்கள் திருமணம் செய்யாது இருக்க வேண்டும். இதுவே இதற்கு உண்டான பரிகாரமாய் கருதப்படுகிறது. நாளைய தினம் தேடி வரும் பகைமையை ஓட வைக்கும் வழி. அற்புதமான இந்த பகுதியை, இதனுடைய பொருத்தமான பரிகாரத்தை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால் இரண்டாவது பாவம். இந்த ஜோதிட சிறுகுறிப்பு என்பது ஜோதிடத்தை விரும்பி படிக்கின்றவர்கள் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான பதிவு இது. ஜோதிடத்தை புரிந்து கொண்டால் உங்கள் ஜாதகத்தை நீங்களே பார்த்து தெரிந்து கொள்ளலாம், மற்றவருக்கும் வழிகாட்டலாம். இதை ஒரு தொழிலாகவும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். கடந்த சில நாட்களாக லக்ன பாவம் என்று சொல்லப்பட்ட லா என்ற எழுத்தை உடைய முதல் பாவத்தை பார்த்து கொண்டே வந்தோம். இன்று முதல் இரண்டாவது வீடு, இரண்டாவது ஸ்தானம், இரண்டாவது பாவம் என்று அழைக்கப்படுகின்ற ஜோதிட சாஸ்திரத்திலே தனம், வாக்கு, குடும்பம், ஒருவருடைய தன வசதி, பண வசதி மற்றும் அவருடைய வாக்குஸ்தானம், அதனுடைய கவர்ச்சி, பேசுகின்ற விதம், அவர் குடும்பத்தினுடைய உள்ள குறை நிறை, இவைகளை பற்றி அறிந்து கொள்ள உதவுதான் இரண்டாவது பாவம். லக்கணத்துக்கு இரண்டாவது வீடு என்று இது அழைக்கப்படுகிறது. இப்பொழுது இரண்டாம் வீட்டிலே சூரியன் இருக்க ஒருவர் பிறந்திருந்தால் பேச்சிலே உஷ்ணம் அதிகமாகும், அனல் பறக்கும், கேட்பவர்களுக்கு எரிச்சலாய் இருக்கும். இரண்டாவது வீட்டிலே சந்திரன் இருக்க உங்கள் பேச்சு மிகவும் குளுமையாக இருக்கும். இரண்டாவது வீட்டிலே செவ்வாய் இருக்க வாக்கு கடுமையாக இருக்கும், மற்றவருடைய மனதை புண்படும்படி பேசுவீர்கள். இரண்டாம் வீட்டிலே புதன் இருக்க பேச்சு நிபுணத்துவமாய் இருக்கும். இரண்டாவது வீட்டிலே குரு இருக்க மற்றவர்களுக்கு போதனை செய்து கொண்டே இருப்பீர்கள், ஆலோசனையை வழங்கி கொண்டே இருப்பீர்கள். இரண்டாம் வீட்டிலே சுக்கிரன் இருக்க அழகாகவும் இனிமையாகவும் நீங்கள் பேசுவீர்கள். இரண்டாம் வீட்டிலே சனி இருக்க பேச்சில் கடுமை இருக்கும், கெட்ட விஷயங்கள் சொன்னால் பலிக்கும், பேச்சால் உங்களுக்கு வீண் விரோதம் உண்டாகும். இரண்டாம் வீட்டிலே ராகு இருக்க பேச்சில் கடுமையாக இருப்பீர்கள், பேச்சால் பல பிரச்சனைகள் உண்டாகும், எரிச்சலை தரும், காரிய தடை ஏற்படும், தன் வாயாலே தன் முன்னேற்றத்தை கெடுத்துக் கொள்வார்.
இரண்டாவது வீட்டிலே கேது இருக்க ஆன்மீகத்தை பற்றி நிறைய பேசுவீர்கள். தத்துவங்கள், வேதாந்தம் பேசுவீர்கள். நாளைய தினம் 2க்கு உரிய அதிபர் எந்தெந்த வீட்டில் இருந்தால் என்னென்ன பலன்கள் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் நாளை தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்பர்கள் இந்த பகுதியை பயன்படுத்தி அவர்களுடைய ஜோதிட நிபுணத்துவத்தை அதிகரித்துக் கொள்ளலாம். ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், ஆடி மாதத்தில் simmam உள்ளிட்ட 5 ராசிக்காரர்கள் பணத்தை அள்ள போகிறார்கள். உங்கள் ராசி இதிலே இருக்கா? ஆடி மாதத்தில் simmam உள்ளிட்ட 5 ராசிக்காரர்கள் பணத்தை அள்ள போகிறார்கள். உங்கள் ராசி இதிலே இருக்கா? ஆடி மாதம் சூரிய பகவான் கடக ராசியிலே நுழைவதன் மூலம் துவங்குகிறது. இந்த ஆண்டின் ஆடி மாதம் ஜூலை 17, 2025 அன்று துவங்க உள்ளது. இந்த மாதத்தின் பல முக்கிய கிரகங்கள் நிலைமாற்றம் பெறுவதால் சில ராசிக்காரர்களுக்கு பண வரவுகள் பெருகும், அதிர்ஷ்டம் ஏற்படும். யார் அந்த 5 ராசிக்காரர்? முதலாவது mesham. ஆடி மாதத்திலே இரண்டாவது வாரத்திலே செவ்வாய் ராசி பெயர்ச்சி செய்வதால் மேஷ ராசிக்காரர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் மற்றும் பதவி உயர்வு கிடைக்கும். திடீரென வருமானம் அதிகரிக்கும், நிதி நிலை வலுப்படும். அடுத்தது இரண்டாவது ராசி rishabam. சுக்கிரன் சாதகமாய் இருப்பதால் ரிஷபராசிக்காரர்களுக்கு வருமானம் தடையின்றி வரும். முன்பு சிக்கியிருந்த பணமும் மீண்டும் கைக்கு வரும். பெரிய லாபங்களை இந்த மாதங்களில் எதிர்பார்க்கலாம். மூன்றாவது kadagam. சூரியனின் செல்வாக்கால் வீண் செலவுகள் குறைந்து சேமிப்பு அதிகரிக்கும். அலுவலகத்தில் மேன்மை மதிப்பு கிடைக்கும். தலைமை பண்பு உயரும். kumbam, இது நான்காவதாக ராசியாக கருதப்படுகிறது. கிரக நிலைகளால் பழைய பிரச்சனைகள் நீங்கும். பரம்பரை சொத்து கைக்கு வரும் வாய்ப்பு. அதிர்ஷ்டத்தின் ஆதரவால் வருமானம் மற்றும் வணிக லாபங்கள் கிடைக்கும். ஐந்தாவது simmam. செவ்வாய் மற்றும் கேதுவின் தாக்கம் விலகி வாழ்க்கையிலே தெளிவு மற்றும் முன்னேற்றம் பிறக்கும். புதிய வாய்ப்புகளும் காத்திருக்கின்றன. பண வரவுகளும் நிலைத்திருக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற rasipalan தினப்பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. நீங்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ராசி பலனையும் பெறலாம். அதே நேரத்திலே ஜோதிடத்தையும் கற்கலாம். மற்றும் எந்தெந்த பிரச்சனைகளுக்கு என்னென்ன பரிகாரங்கள் என்பதையும் இந்த பதிவின் மூலம் நீங்கள் தெரிந்து கொண்டு பிறருக்கும் வழிகாட்டியாக விளங்கி நீங்கள் குரு என்ற நிலையை அடையலாம். கூடுதலாக மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் இந்த பகுதியில்தான் வெளியிடப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்ற பகுதி கடைசி பகுதி, 6வது பகுதி. இந்த பகுதி தான் ராசி பலன் தினப்பலன் பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பகுதி. இதிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும் எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டம தினம் என்பதை இதன் மூலம் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். இப்பொழுது ஒவ்வொரு ராசியாக அதனுடைய பலாபலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். உங்களால் மற்றவர்கள் பயனடைவார். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்கின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். உங்களால் மற்றவர்கள் பயனடைவார். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பெருந்தன்மையுடன் நடந்து கொள்கின்ற அருமையான நாள் இது. ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும்.
அதே நேரம் செலவுகளும் அதிகரிக்கும். சகோதர வகையிலே எதிர்பார்த்த காரியம் முடிவது இழுபறியாகும். உறவினிடம் இருந்து எதிர்பார்த்த நல்ல தகவல் இன்று உங்களுக்கு கிடைப்பதால் மகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தில் பெரியவர்கள் அனுசரணையாய் நடந்து கொள்வார்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்களால் நல்ல திருப்பங்கள் ஏற்படக்கூடும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். அதே நேரம் செலவுகளும் அதிகரிக்கும். சகோதர வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் முடிவது இழுபறியாகும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினிடம் இருந்து எதிர்பார்த்த நல்ல தகவல் இன்று உங்களுக்கு கிடைப்பதால் மகிழ்ச்சியை அடைவீர்கள். குடும்பத்தில் பெரியவர்கள் அனுசரணையாய் நடந்து கொள்வார். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பங்குதாரர்களால் நல்ல திருப்பங்கள் ஏற்படக்கூடும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் வருகையால் வீட்டில் உற்சாகம் பொங்கும். வாழ்க்கை வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். திடீர் யோகம் கிட்டுகின்ற நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் வருகையால் வீட்டில் உற்சாகம் பொங்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். திடீர் யோகம் கிட்டுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வெளுத்ததெல்லாம் பாலாக நினைத்து சிலரிடம் பேசி சிக்கிக் கொள்ளாதீர்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளுத்ததெல்லாம் பாலாக நினைத்து சிலரிடம் பேசி சிக்கிக் கொள்ளாதீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் உஷாராகவும் பொறுப்புடனும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த சிவ வழிபாடு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. சிவ பதிகம் அல்லது கோளறு பதிகம் என்று சொல்லப்படுகின்ற சக்தி வாய்ந்த மந்திரங்களை பாராயணம் செய்யும் பொழுது சிம்மராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்டம தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு நாம் இப்பொழுது கடமைப்படுகிறோம். இன்றைய தினம் குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே நல்ல தீர்ப்பு வரும். அதிகார பதவியிலே இருப்பவரும் உதவுவார்கள். வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வார். தொட்டது துலங்கும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார். அரசால் அனுகூலம் உண்டு. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கிலே நல்ல தீர்ப்பு வரும். அதிகார பதவியில் இருப்போர் உதவுவார்கள். வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வார்கள். தொட்டது துலங்கும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். பிரபலங்களின் நட்பு சிலருக்கு கிடைக்கும். நெருங்கியவர்களுக்காக மற்றவர் உதவியை நாடுவீர்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் சில புதுமைகளை செய்து எல்லோருடைய கவனத்தையும் ஈர்ப்பீர்கள். அமோகமான நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். பிரபலங்களின் நட்பு சிலருக்கு கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நெருங்கியவர்களுக்காக மற்றும் உதவியை நாடுவீர்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில புதுமைகளை செய்து எல்லோருடைய கவனத்தையும் ஈர்ப்பீர்கள். அமோகமான நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில வேலைகள் உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும். காதில் வாங்காதீர்கள். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும். காதில் வாங்காதீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். கவனம் தேவை. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடந்த காலத்தில் கிடைத்த நல்ல வாய்ப்புகள் எல்லாமே சரியாக பயன்படுத்தாமல் விட்டுவிட்டோமோ என்று அவ்வப்போது ஆதங்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் அலைச்சல் இருக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். முன் கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாள். பொறுமையுடன் அனைத்தையும் அணுகுங்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடந்த காலத்தில் கிடைத்த நல்ல வாய்ப்புகள் எல்லாம் சரியாக பயன்படுத்தாமல் விட்டுவிட்டோமோ என்று அவ்வப்போது ஆதங்கப்படுவீர்கள். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் அலைச்சல் இருக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முன்கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாள். பொறுமையுடன் அனைத்தையும் அணுகுங்கள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிரியமானவர்களுடைய சந்திப்பு நிகழும். தாய் வழி உறவினருடன் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமும் உண்டு.
வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். நன்மைகள் நடக்கின்ற நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரியமானவருடைய சந்திப்பு நிகழும். தாய் வழி உறவுடன் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமும் உண்டு. வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். நன்மைகள் நடக்கின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்ப்புகள் அடங்கும். நட்பு வட்டம் விரியும். அரசு அதிகாரிகளின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். வேற்று மருத்துவர் அறிமுகமாவார். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களை கவர சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் அமைதி நிலவும். உழைப்பால் உயர்கின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் அடங்கும். நட்பு வட்டம் விரியும். அரசு அதிகாரிகள் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். வேற்று மருத்துவர் அறிமுகமாக வியாபாரத்தில் வாடிக்கையாளர் கவர சில சலுகைகளை அறிவிப்பீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அமைதி நிலவும். உழைப்பால் உயர்கின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திடீர் திடீர் என்று எதையோ இழந்ததைப் போல இருப்பீர்கள். தாயாரின் உடல்நிலை படிப்படியாக சீராகும். வியாபாரத்தில் வேலையாட்களுடன் கனிவாக பேசி வேலையை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் திடீர் என்று எதையோ இழந்ததைப் போல இருப்பீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர் தாயாரின் உடல்நிலை படிப்படியாய் சீராகும். வியாபாரத்தில் வேலையாட்கள் கனிவுடன் பேசி வேலை வாங்குவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.